Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஸ்கின்னை ஃபேராக ஷைனிங்காக மாற்றக்கூடிய ஒரு நைட் க்ரீம் தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த க்ரீமை நம்ம நைட் டைம் டெய்லியும் அப்ளை பண்ணிட்டு வர்றப்ப நம்மளோட ஸ்கின் ஃபேராக ஷைனிங்காக மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிற ஒரு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாரோட வீட்லேயும் இருக்கக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவை நாம் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்க போகிறோம். அடுத்து இதில் தண்ணியை மிக்ஸ் பண்ண போகிறோம். கட்டி எதுவும் சேராத மாதிரி இதை முதல்ல நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கட்டி எதுவும் இல்லாமல் மிக்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பீட்ரூட் ஜூஸ் இப்போ ரெடி பண்ண போகிறோம். பீட்ரூட்டை இப்படி நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பீட்ரூட்டை துருவி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இது எல்லாத்தையுமே நாம் ஒரு ஃபில்டருக்கு மாற்றுறோம். ஃபில்டருக்கு மாற்றிட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே கார்ன்ஃப்ளவர் மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி ஃபில்டர் பண்ண போகிறோம். அதாவது ஒரு சொட்டு கூட தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் நாம் இந்த பீட்ரூட்ல இருந்து ஜூஸ் எடுக்கிறோம். அந்த ஜூஸை இதில் மிக்ஸ் பண்ணுறோம். இது மாதிரி இதை நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஜூஸ் அப்படியே கீழே விடும். இது எல்லாமே நேச்சுரல் ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் ஒரு சொட்டு கூட தண்ணியை மிக்ஸ் பண்ணல, ஜஸ்ட்டு அதை சீவி எடுத்துட்டு புழிஞ்சு தான் விடுறேன். இப்போது இந்த மாவோட இந்த பீட்ரூட் ஜூஸையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பேனில் ஒரு டம்ளர் அளவு தண்ணியை ஊற்றி சூடு பண்ணுறோம். சூடு பண்ணிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை அந்த பேனில் வைக்க போகிறோம். வைக்கிறதுக்கு முன்னாடி அடியில் மாவு இறங்கியிருக்கும். அதனால் லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு வைங்க. இல்லைன்னா அடியில் இருக்கிற மாவு அப்படியே ஒட்டிக்க ஆரம்பிக்கும். இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை நம்ம ஹீட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு இது மாற ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இது ஒரு க்ரீமாக மாறி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதைத்தான் நம்ம நைட் க்ரீம் சொல்லி சொல்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம ஒரு பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணோம்னா அது நமக்கு 2 மாதத்துக்கு வரையும் கெடாமல் அப்படியே இருக்கும். இப்போது நம்மளோட க்ரீம் ரெடி ஆயிடுச்சு.